Hello everyone, Kanguva படத்தை தொடர்ந்து சிறுத்தை சிவா இயக்கும் படம். விஜய் சேதுபதி தான் ஹீரோவா? தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவர் சிறுத்தை சிவா. வீரம், வேதாளம், விஸ்வாசம், சிறுத்தை என பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். கடைசியாக வெளிவந்த கங்குவா படம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை. மேலும் கடுமையான விமர்சனங்களை பெற்று தந்தது. கங்குவா படத்திற்கு பின் சிறுத்தை சிவா இயக்கப் போகும் படம் என்ன, ஹீரோ யார் என்பது குறித்து இதுவரை அறிவிப்பு வரவில்லை. சமீபத்தில் விஜய் சேதுபதியை சிறுத்தை சிவா சந்தித்ததாகவும் இருவரும் இணைந்து படம் பண்ணப்போவதாகவும் திரை வட்டாரத்தில் பேசப்பட்டது. ஆனால் இது குறித்து தெளிவான விளக்கம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தயாரிப்பாளரும் இயக்குனரும் நடிகருமான சித்ரா லக்ஷ்மணன் இது குறித்து பேசியுள்ளார். இதில் விஜய் சேதுபதி, சிறுத்தை சிவா இருவரும் பிரபல கோவிலுக்கு ஒன்றாக சென்றுள்ளனர். ஆனால் இருவரும் படம் பண்ணவில்லை. கோவிலுக்கு இருவரும் ஒன்றாக சென்றது குறித்து வெளிவந்த செய்தியை வைத்துக்கொண்டு சிலர் தவறுதலாக தகவலை பரப்பி வருகிறார்கள். சிறுத்தை சிவா இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிக்கவில்லை என உறுதியாக கூறியுள்ளார். இதனை விஜய் சேதுபதி தான் தன்னிடம் கூறியதாகவும் சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளியும் வைக்கப்பட்டுள்ளது.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.